நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய Thiruppavai 14ஆம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் எழுப்பச் செல்லும் தோழி சரியான வாய்ச்சொல் வீராங்கனை. நீங்கள் எல்லோரும் நன்றாக உறங்குங்கள், அதிகாலையில் நானே வந்து உங்களை எழுப்புகிறேன் என்று சொன்னவள் சொல்லியபடி செய்யவில்லை. மற்றவர்களை எழுப்பவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆண்டாள் அழைத்த உடனே எழுந்திருக்கலாம் அல்லவா? அதை கூட செய்யாமல் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை என்னவெல்லாம் சொல்லி ஆண்டாள் நாச்சியார் எழுப்புகின்றார் என்பதை பார்க்கலாம். முதலில் பாசுரத்தை பார்த்து விட்டு வரலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனையே பாடேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய Thiruppavai 14ஆம் நாள் பாசுரம். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். இப்போது ஆண்டாள் நாச்சியார் எழுப்ப வந்திருக்கும் தோழியின் வீட்டிற்கு அருகாமையில் ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்திலே பொழுது விடிந்து விட்டதின் அடையாளமாக செங்கழுநீர் மலர்கள் எல்லாம் மலர்ந்து விட்டன. கருநெய்தல் பூக்கள் கூம்பிவிட்டன. ஆனால் நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே. மலர்கள் எல்லாம் மலர்ந்து விட்டன. ஆம்பல் வாய் கூம்பினகான் அல்லியெல்லாம் மலர்ந்து விட்டது. ஆனால் நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே. இரவெல்லாம் கிருஷ்ணனுடைய நினைவில் லயத்து விட்டு இப்போதுதான் உறங்கச் சென்றாயா என்று கேட்கின்றாள். ஆனாலும் அந்த தோழி எழுந்திருக்கவில்லை. ஆண்டாள் சளைக்காமல் அவளை எப்படியும் அழைத்து செல்வது என்ற தீர்மானமான முடிவுடன் அடுத்த வரிகளில் சொல்லுகின்றாள். செங்கல் படிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தார். காவிச்சாயம் பூசிய ஆடைகளை உடுத்தியவர்களும் வெண்மையான பற்களை உடையவர்களுமான துறவிகளும் யோகிகளும் தங்கள் திருக்கோயில்களுக்கு சங்குகளை ஊதிக்கொண்டு செல்கின்றனர். அவர்களெல்லாம் எழுந்து குளித்துவிட்டு இறைவனை வழிபடுவதற்காக இறைவனுடைய கோயிலுக்கு சங்கை ஊதிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த சங்கு சத்தம் கூட உன் காதுகளில் விழவில்லையா? இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று சொல்லுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அடுத்த வரிகளில் அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கா எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் என்று சொல்லுகின்றார். அதிகாலையில் எழுந்து Margazhi நீராடிவிட்டு கண்ணனை வழிபட வேண்டும் என்று ஆண்டாள் தோழிகளிடம் சொல்லுகின்றாள். நேற்றைய இரவு ஆண்டாளிடமும் மற்ற தோழிகளிடமும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நானே அதிகாலையில் வந்து உங்கள் அனைவரையும் எழுப்பி விடுவேன் என்று அந்த தோழி சொன்னாள். அது ஆண்டாளுக்கு நினைவுக்கு வந்துவிட்டது.
நேற்று முன்தினம் உறங்கப் போகும்போது இப்படி சொன்னாயே, நீ வந்து எங்களை எழுப்புவதாக சொன்ன நீ இன்று தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே, வெறும் வாய்ப்பேச்சில் வல்லவள்தான் போலும், சொன்னபடி செய்யாமல் இருக்கிறாயே, உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமாக இல்லையா என்று கேட்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் என்ற வரிகளில் உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கின்றார். அப்படியும் அந்த பெண் எழுந்திருக்கவில்லை. அடுத்த வரிகளில் சொல்லுகின்றாள், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனையே பாடேலோர் எம்பாவாய். அடுத்து இவ்வளவு சொல்லியும் அந்த பெண் எழுந்திருக்கவில்லை. இப்போது கண்ணனுடைய பெருமைகளை பற்றியும் அந்த சங்கின் சங்கு சக்கரத்தினுடைய பெருமையை பற்றியும் சொல்லுகின்றாள். தோழி, நாங்கள் உன்னை இப்போது எதற்காக எழுப்ப வந்திருக்கிறோம் என்று தெரியுமா? Margazhi நீராடி சங்கும் சக்கரமும் கைகளில் ஏந்தியவரும் அப்போதுதான் பூத்த தாமரை மலர்களை போன்ற கண்களை உடையவருமான நாராயணனுடைய புகழை பாடத்தான் உன்னை எழுப்புகிறோம். அந்த நாராயணன் தான் நம்மை கடை தேற்றுவதற்காக இந்த கோகுலத்தில் கண்ணனாக வந்திருக்கிறான். எனவே கொஞ்சமும் தாமதியாமல் எங்களுடன் நீராட எழுந்து வா என்று ஆண்டாள் நாச்சியார் அந்த தோழியை அழைக்கின்றாள். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்று பாடுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். திருமால் ஏன் சங்கையும் சக்கரத்தையும் தனது கைகளில் ஏந்தி நிற்கின்றார்? அப்படி என்ன அவற்றுக்கு பெருமை என்பதை அறியலாமா? திருமாலின் கரத்தில் உள்ள சங்கு பாஞ்சஜன்யம் என்று அழைக்கப்படும் சப்த பிரம்ம வடிவம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சங்கானது கடலில் கிடைக்கும் சங்குகளில் சிறப்பு வகையான வலம்புரி வகையைச் சேர்ந்தது. ஒரு பாஞ்சசன்யம் உருவாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகும் என்பது இந்த சங்கின் தனிச்சிறப்பு அம்சமாகும். கடலில் ஆயிரக்கணக்கான சிப்பிகள் தோன்றிய பிறகு ஒரு இடம்புரி சங்கு தோன்றும். 1000 இடம்புரி சங்குகள் தோன்றியதும் எப்போதாவது ஒரு முறைதான் வலம்புரி சங்கு தோன்றும். இப்படி ஆயிரக்கணக்கான வலம்புரி சங்குகளுக்கு மத்தியில் அபூர்வமாக ஒரு முறைதான் சலஞ்சலம் என்னும் அபூர்வ வகை சங்கு உதயமாகும். இப்படி 1000 சலஞ்சலம் சங்குகளுக்கிடையேதான் ஒரே ஒரு பாஞ்சசன்யம் என்ற சக்திமிக்க அபூர்வ சங்கு தோன்றும். அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்த போது மகாலட்சுமியுடன் வெளியில் வந்த பொருட்களில் பாஞ்சசன்யமும் ஒன்று என்றும் கூட சொல்லப்படுகிறது. அப்படி மகாலட்சுமியுடன் வெளிப்பட்ட சங்கை திருமால் தன் இடதுகரத்தில் ஏந்தி கொண்டார். இந்த சங்கிலிருந்து எழும் ஓம் என்னும் ஒலி பஞ்ச இந்திரியங்களை அடக்குவதால் பாஞ்சசன்யம் என்று அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. குருஷேத்திர களத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் பாஞ்சசன்யத்தை எடுத்து முழங்கிய போது கௌரவர்களின் இதயங்களை நொறுங்கச் செய்தது என்று சொல்வார்கள்.
சங்கின் வரலாறு இப்படிப்பட்டது என்றால் சக்கரத்தின் வரலாறை பார்க்கலாமா? சக்கரம் வட்ட வடிவிலானது. உலகத்திலேயே அதி அற்புதமான கண்டுபிடிப்பு என்று சக்கரமே குறிப்பிடப்படுகிறது. உலகத்திலேயே அதி அற்புதமான கண்டுபிடிப்பு என்று சக்கரத்தை குறிப்பிடுகிறது அறிவியல். திருமாலின் ஆயுதங்களில் வேறு எந்த ஆயுதத்துக்கும் இல்லாத தனி சிறப்பு சக்கரத்துக்கு உண்டு. சுதர்சனர், திருவாவியாழ்வான், திகிரி என்றெல்லாம் அழைக்கப்படும் இந்த சக்கரத்தை சக்கரத்தாழ்வார் என்று பக்தர்கள் போற்றி வழிபடுகிறார்கள். இந்த சுதர்சன சக்கரத்தின் மகிமை அளவிடற்கரியது. திருமாலின் அவதார காலங்களில் இந்த சக்கரம் பல்வேறு வகைகளில் ஆயுதமாக பயன்பட்டதாக சொல்லப்படுகிறது. முதலையின் வாயில் அகப்பட்ட கஜேந்திரனை காப்பாற்றிய சுதர்சன சக்கரம் வராக அவதாரத்தில் கோரை பற்களாக மாறி பூமியை கடலுக்கடியிலிருந்து தூக்கி வருவதற்கும், வாமன அவதாரத்தில் மகாபலி தானம் தர முன்வந்த வேளையில் சுக்கிராச்சாரியார் வண்டாக மாறி கமண்டலத்தின் துளையை அடைத்து கொண்ட போது தர்பையின் வடிவில் அவருடைய ஒரு கண்ணை பறிப்பதற்கும், நரசிம்ம அவதாரத்தில் பெருமானின் கைநகங்களாக மாறி இரணியனின் வயிற்றை கிழித்து வதம் செய்வதற்கும், கிருஷ்ண அவதாரத்தின் போது சிசுபாலனை வதம் செய்வதற்கும் சுதர்சன சக்கரம்தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. இது மட்டுமல்ல, பாரத போரில் சூரியனை மறைத்து ஜெயத்ரதனை அர்ஜுனன் மூலம் வதம் செய்வதற்கும் கூட சுதர்சன சக்கரம்தான் காரணம். அப்படி என்றால் ராமாவதாரத்தில் சங்கும் சக்கரமும் தான் பரத சத்ருக்கனாக தோன்றியதாக குறிப்பிடப்படுகிறது. இப்படியாக சொல்ல சொல்ல முடிவே இல்லாத மகிமைகள் நிறைந்த சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி பகைவர்களை அழித்து நம்மை காப்பாற்றும் கண்ணனின் புகழை பாட துயிலெழுந்து வரும்படி தன்னுடைய தோழியை அழைக்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடலின் உட்பொருத்தாக ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருவது என்னவென்றால், கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது, கொடுத்த வாக்கினை காப்பாற்ற வேண்டும். எவர் ஒருவர் கொடுத்த வாக்கு தவறாமல் அந்த வாக்கிற்கு கட்டுப்பட்டு சத்தியத்தின் வழியில் நடந்து கொள்கிறாரோ அவர்களிடம்தான் இறைவன் தானாக விரும்பி குடிக்கொள்வான் என்பதை இந்த பாடலின் உட்பொருத்தாகவும் தாத்பரியமாகவும் ஆண்டாள் நாச்சியார் நமக்கெல்லாம் உணர்த்துகின்றார். நாமும் அவர் கூறுவது போல் நடந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெற நாமும் அவர் கூறுவது போல் நடந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெறலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.